ஹாய் நண்பர்களே, வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் பிஎஸ்என்எல் ரீசார்ஜ் செய்யக்கூடிய ரீட்டைலரா அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் முதல் முறை சி டாப்அப் ஆப்பில் நம்ம பாஸ்வேர்டை மாற்றணும். மாற்றி தான் யூஸ் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு மாதமும் முதல் முறை மாற்றினாலே போதும், அந்த பாஸ்வேர்டை வச்சு அந்த மாதம் முழுவதும் நம்ம பயன்படுத்திக்கலாம். வாங்க, எப்படி மாற்றுறது நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சி டாப்அப் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா லாகின் ஆஸ் அதர் யூசர் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி வரும். இதில் நம்மளோட ஈஸி டாப்அப் நம்பரை உள்ளே டைப் பண்ணி ஓகே கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா, சப்மிட் கொடுத்தீங்கன்னா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதை நம்ம இதில் வந்து டைப் பண்ணணும். பி ஓடிபி கொடுத்துட்டு அப்புறம் வேலிடேட் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உள்ளே போகும். அப்புறம் இந்த மாதிரி உள்ளே வரும். வந்ததுக்கப்புறம் அதில் கீழே நம்ம அந்த பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணி லாகின் கொடுத்துக்கலாம். அப்படி லாகின் கொடுக்கும்போது சிலப்போ எரர் வரும். அப்படி எரர் வந்துச்சுன்னு சொன்னால் கீழே அந்த ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து அதில் போயிட்டு நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். எனக்கு அந்த மாதிரி ஒரு எரர் வந்துச்சு. அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் அப்படி பண்ணலாம். இல்லைனா இதிலே நீங்கள் போயிட்டு பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணி லாகின் கொடுத்துட்டு இந்த எரர் வருதா, எனக்கு இந்த எரர் வந்துச்சு. இந்த மாதிரி வந்துச்சுன்னா கீழே ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்தோன்னே இந்த மாதிரி வரும். இதில் நம்மளோட ஈஸி டாப்அப் மொபைல் நம்பரை டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபி அதில் நம்ம டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு கீழே நம்ம நியூ பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அப்டேட் கீழே அப்டேட் கொடுத்துட்டிங்கன்னா பாஸ்வேர்டு அப்டேட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அப்புறம் நம்ம வெளியில் வந்துட்டு நார்மலாக சி டாப்அப்பில் போய் லாகின் பண்ணி உள்ளே போய் ஈஸி பண்ணிக்கலாம்.